அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னிராசி அன்பர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போகிறோம். சுக்கிரனால உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நமஸ்காரம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. பொதுவா சுகபோகத்தை தரக்கூடிய கிரகமான சுக்கிர பகவான், ஆண்களுக்கு கலத்தரக்காரகன்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி தனுசு மனையிலிருந்து மகர மனைக்கு பெயர்ச்சியாயிருக்கார். வரக்கூடிய ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் அன்னைக்கு சுக்கிரன் மகர வீட்டில இருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கார். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு நாட்களுக்கு இந்த மகர வீட்டுல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்ய போறார். சுக்கிரனோட செவ்வாயும் சேர்க்கை பெற்று உச்சபலத்தோட இருக்கார். இந்த இருபத்தி ஆறு நாட்கள்ல சுக்கிரன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம்.
கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்தரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் கன்னிராசி மற்றும் கன்னி லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு உங்க தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதியும் பாக்கிய தந்தை ஸ்தானாதிபதியுமான சுக்கிர பகவான் இந்த காலகட்டத்துல பஞ்சமஸ்தானமான குழந்தை ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்கிறார். தனிச்சை இல்லாம அஷ்டமாதிபதியும் மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானாதிபதியுமான செவ்வாயோட உச்சபலம் பெற்ற செவ்வாயோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்கிறார். பூமி காரகனான அந்த செவ்வாய் பகவானும் சுகபோக காரகனான அந்த சுக்கிர பகவானும் இணைந்திருக்கும் இந்த அமைப்பு, அதுவும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இணைந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எதிர்பாராத நிறைய உதவிகள் கிடைக்கும். அது தொழில் வகையிலையோ அல்லது உங்களுடைய வாழ்க்கை சார்ந்த விஷயமா இருக்கலாம். ஏதாவது ஒரு வகையில எதிர்பாராத உதவிகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். நிம்மதியான வாழ்க்கை அமையும். தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் அமர்வது அவ்வளவு விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். உங்களுடைய பேச்சு புத்திசாலித்தனமா இருக்கும். இந்த காலகட்டத்துல எதுலையுமே யோசிச்சு பேசுவீங்க, அறிவோட பேசுவீங்க. உங்க பேச்சுல புத்திசாலித்தனம் வெளிப்படும். குலதெய்வத்தை பத்திய பேச்சு நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல அதிகம் இருக்கும். குலதெய்வ கோவிலுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு, நீண்ட நாட்களா நிறைவேற்ற முடியாம இருந்த பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு, ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய அமைப்பு.
குழந்தைகளை பற்றிய பேச்சு அதிகரிக்கக்கூடிய அமைப்பு. நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் சிறப்பாக இருக்கும். நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம்ங்கிறது கிடைக்கும். பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தடங்கல்கள், பிரச்சனைகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்க மதிநுட்பத்தினால, உங்க புத்திசாலித்தனத்தினால, உங்க பேச்சுனால தீரும். உங்க பேச்சுல நுட்பமான அறிவு இருக்கும். உங்க பேச்சுனாலேயே நீங்க வளர்ச்சி காண்பீங்க. தொழில் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, உத்தியோகம் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, உங்க பேச்சுனால நிறைய சாதனை படைப்பீங்க. தொழில் செய்யறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா உங்க மதிநுட்பமான பேச்சுனால தொழில்ல முன்னேற்றம் இருக்கும். உங்க லாபம் கூடும். தாய்மாமன் மூலமா சிலருக்கு இந்த காலகட்டத்துல அனுகூலம் இருக்கும். சமுதாயத்துல நீங்க நல்லா உயரணும், பெருசா வரணும், மேல வரணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல் உங்களுக்குள்ள அதிகம் இருக்கும். அதுக்கேத்த மாதிரி அதிகமா உழைச்சி மதிநுட்பத்தோட செயல்பட்டு புத்திசாலித்தனமா நீங்க செயல்பட்டு முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பும் நிச்சயமா கிடைக்கும். சிலருக்கு குழந்தைகள் மூலமா வருமானம் காணக்கூடிய அமைப்பு இருக்கும். குழந்தைகள் படிச்சு முடிச்சுட்டாங்க, ஆனா வேலை சரியான வேலை கிடைக்காம இருக்காங்க அப்படின்னு வருத்தப்படக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்க குழந்தைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அவங்க படிச்ச படிப்புக்குண்டான அவங்க ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி நல்ல வேலை கிடைச்சி அது மூலமா வருமானம் பெருகக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். பூர்வீகத்தின் மூலமா நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல வருமானம் கூடும். பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள்லையும் அதே மாதிரி பூர்வீக தொழிலை எடுத்து செய்யறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல லாபம் பெருகும், வருமானம் கூடும். பாக்கிய தந்தை ஸ்தானமான ஒன்பதாம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்துல அமரக்கூடிய அமைப்பு குழந்தைகள் சகல வசதிகளோடு இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். உங்க குழந்தைகளுக்கு சகல வசதிகளும் கிடைக்கும். தெய்வ வழிபாட்டால வீட்டில் நல்ல பிரகாசமான அமைப்பு இருக்கக்கூடிய அமைப்பு தான். அதாவது நிறைய பேருக்கு வீட்டில் சில பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அது எந்த கோவிலுக்கு போனாலும் அந்த பிரச்சனை தீராம அப்படியே தொடர்ந்துகிட்டே இருக்கு. நான் போகாத கோவில் இல்லை, பண்ணாத வழிபாடு இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லைன்னு நிறைய பேர் புலம்புவாங்க. ஆனா இந்த காலகட்டத்துல நீங்க செய்யும் இறை வழிபாட்டின் மூலமா, பரிகாரங்கள் மூலமா, தெய்வ வழிபாட்டின் மூலமா உங்களுக்கு நிறைய அனுகூலங்கள் இருக்கும். வீட்டுல மகிழ்ச்சி நிலவும். உங்க பிரச்சனைகள் காணாம போகும். குழந்தை பாக்கியம் சிறப்பா கிடைக்கும். பாக்கியாதிபதி குழந்தை ஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துல இருக்கிறதுனால பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். அதுவும் இது குழந்தை ஸ்தானம் இல்லையா, அப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு நூறு சதவீதம் உண்டு. அதே மாதிரி பதவி உயர்வு குறிக்கக்கூடிய ஸ்தானம், மனமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் இந்த ஐந்தாம் பாவகம். அந்த வகையில பாக்கியாதிபதி இந்த சுக்கிரனா இருக்கும் காரணத்தினால நிறைய பேர் பதவி உயர்வு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. உங்க வேலைக்குண்டான ப்ராப்பர் ரெக்கக்னைஸ் உங்களுக்கு கிடைக்கல, பதவி உயர்வு கிடைக்கல, அதே மாதிரி சம்பள உயர்வு கிடைக்கலங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல முயற்சி எடுத்து பாருங்க.
நூறு சதவீதம் நீங்க நினைத்த மாதிரி நல்ல ஒரு பதவி உயர்வு, நல்ல சம்பளம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் சாதகமா இருக்கு. காதலிக்கிறவங்க நீண்ட நாட்களா உங்க வீட்டுல எப்படி சொல்றது அப்படின்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்க வீட்டுல இந்த காலகட்டத்துல சொல்லி பாருங்க, நிச்சயமா வீட்லயும் உங்களுக்கு சப்போர்ட்டிவா காதல் திருமணம் செஞ்சு வைப்பாங்க. உங்க மனசுக்கு பிடிச்ச பெண்ணிடமோ ஆணிடமோ உங்க காதலை சொல்லணும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல முயற்சி எடுத்தா நிச்சயம் காதலில் வெற்றி கிடைக்கும். கலைத்துறையில இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல லாபம் கூடும், முன்னேற்றகரமான நிலை இருக்கும். இந்த காலகட்டத்துல கன்னிராசி அன்பர்கள் எந்த அளவுக்கு ஒழுக்கத்தை கடைபிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மேன்மை காண முடியும். ஜீவசமாதி வழிபாடு இந்த காலகட்டத்துல நிறைய முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி நீண்ட காலமா பூமி, மனை, நிலம், இடம், வண்டி, வாகனங்கள் வாங்கணும், அசையா சொத்து வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பொற்காலமா இருக்கும். இந்த காலகட்டத்துல நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா நிச்சயமா உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு லொகேஷன்ல இடமோ மனையோ வீடோ கட்டுறதுக்குண்டான வாய்ப்புகள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட காலமா பழைய வண்டி வச்சுட்டு இருக்கீங்க, அந்த வண்டியை மாத்தணும்னு நினைக்கிறீங்க, புதிய வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்துல நிச்சயம் சாதகமான அமைப்பு உண்டாகும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கும் அல்லது பழைய வண்டியை நீங்க மாத்தி புதிய வண்டி வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளும் இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு கிடைக்கும். பூமி, மனை, நிலம், இடம் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி அஷ்டமாதிபதியான அந்த செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்துல ஐந்தாம் பாவகத்துல உச்சம் பெற்று உட்கார்ந்திருக்கார், சுக்கிரனோட சேர்க்கை பெற்று. அப்போ பூர்வீகத்துல ஏதாவது ஒரு தொந்தரவுகள் உண்டாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி குழந்தைகளுக்கும் ஏதாவது உடல்நல தொந்தரவுகள் உண்டாக வாய்ப்பு இருக்கிறதால குழந்தைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல சற்று அக்கறை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்துல நல்லது. முடிஞ்ச வரைக்கும் பாகப்பிரிவினை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்கிறதும் விட்டு கொடுத்து செல்வதும் உங்களுக்கு நல்லது. மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானாதிபதியான செவ்வாய் ஐந்தாம் பாவகத்துல உச்சபலம் பெற்று சுக்கிரனோட சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல சகோதர வகையில அனுகூலம் உண்டாகும். சகோதர சகோதரிகளுக்கு மங்கள காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு உண்டாகும். அதே மாதிரி உங்க முயற்சியினால எதிலும் வெற்றி காணக்கூடிய அமைப்பு உண்டாகும். முயற்சி ஸ்தானம் வலுவடைஞ்சிருக்கிறதுனால, முயற்சி ஸ்தானாதிபதி உச்சம் பெற்று இருக்கிறதுனால முயற்சி செஞ்சா நூறு சதவீதம் எதிலும் வெற்றி கிடைக்கும். உங்க முயற்சியினால முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். அதே மாதிரி அசையா சொத்து சேர்க்கை சார்ந்த விஷயங்கள்ல உதாரணத்துக்கு ஒரு இடமோ மனையோ வீடோ வாங்குறீங்க அப்படின்னா அதுல ஏதாவது தொந்தரவுகள், பிரச்சனைகள், வில்லங்கம் இருக்காங்கிறத ஒரு முறைக்கு இருமுறை அலசி ஆராய்ஞ்சு பார்த்துட்டு வாங்குறது உங்களுக்கு நல்லது. என்ன காரணம்னா செவ்வாய் அஷ்டமாதிபதியா இருக்கும் காரணத்தினால இந்த அசையா சொத்து சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது ஒரு வில்லங்கம் உண்டாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால அது சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. மற்றபடி பணவரவுங்கிறது தாராளமா இருக்கும். ஏன்னா தனஸ்தானாதிபதியும் அதே மாதிரி பாக்கியஸ்தானாதிபதியுமான அந்த சுக்கிர பகவான் பலமா பஞ்சமஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால பணவரவுங்கிறது மிக மிக சிறப்பாகவே இருக்கும். இதுவரைக்கும் பணவரவுல தனவரவுல பொருளாதாரத்துல இருந்த தடங்கல்கள் அனைத்தும் நீங்கி இந்த காலகட்டத்துல பொருளாதார வளர்ச்சி, தன வருமானம் சிறப்பா இருக்கும்.
சுக்கிரனால இன்னமும் சிறப்பு பலன்கள் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்துல வரக்கூடிய அனைத்து வெள்ளிக்கிழமை தினங்கள்லையும் சுக்கிரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் சுக்கிரஹோரை நேரம் வரும். மதியம் ஒரு மணில இருந்து இரண்டு மணி வரைக்கும் சுக்கிரஹோரை வரும். இரவு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கிரஹோரை வரும். பெரும்பாலும் மதியம் ஒரு மணில இருந்து இரண்டு மணி வரை இந்த காலகட்டம் சுக்கிரஹோரையா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல நடை சாத்தி இருப்பாங்க. அதனால காலை ஆறு டு ஏழு அல்லது இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரத்துல சுக்கிரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிறத்துல ஏதாவது ஒரு மலர் சூட்டி நெய் தீபம் ஏற்றி கூடவே லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்யறது மூலமா செல்வம் பெருகும், எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். முடிஞ்சா லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறது கூடுதல் விசேஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.